என்ன என்ன சவுண்டு விட்டுங்கிறா? ஆ, என்ன வேணும்? நீ வீட்டை விட்டு உன்னை யார் அங்கேருந்து வர சொன்னதா? கோச்சிங் இங்கேருந்து வந்துட்டா வந்து போகிற வழியெல்லாம் வர வழியெல்லாம் வந்து தடுக்கிறா. உனக்குன்னு தனியாக வாங்கி அந்த போட முடியும்? என்கிட்டே காசு இல்லை. என்கிட்ட காசு இருந்தாங்கன்னு போகிறதுக்கு உனக்கு. இங்கே பார், அவ்வளோதான், கிளம்பு நீ கிளம்பு கிளம்பு, நிற்காத, கிளம்பு கிளம்பு போ. உன்னை யார் கூப்பிட்டு வந்தியா? ஆ, கிளம்புன்னு போ போ, உன் பேச்சுக்கா. யார் நீ? எந்த ஊர்? ஆ, எந்த ஊர்? எந்த ஊர் நீ? அடிபட்டு உதப்பட்டு எப்படி இருக்குது பாரு உடம்பு.